விதிகளை மீறி வண்டலூர் உயிரியல் பூங்காவில் உணவு சமைத்ததை கண்டு பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் தாம்பரத்தை அடுத்த வண்டலூரில் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா. இங்கு பல்வேறு வகையான பறவைகள் மற்றும் வன விலங்குகள் உள்ளன. பார்வையாளர்கள் செவ்வாய்க்கிழமை தவிர அனைத்து நாட்களும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை அனுமதிக்கப்படுகின்றனர். பெரியவர்களுக்கு முப்பது ரூபாயும் சிறியவர்களுக்கு பத்து ரூபாயும் கேமராவிற்கு இருபத்தைந்து ரூபாயும் கேமரா மொபைல் போன் வைத்திருந்தால் இருபத்தைந்து ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. பூங்காவின் உள்ளே செல்பவர்களிடம் பிளாஸ்டிக் பைகள், விலங்குகளுக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள் மற்றும் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் இருக்கிறதா என்று சோதனைகளுக்கு பின்னே அனுமதிக்கப்படுகின்றனர். உணவு மற்றும் சிற்றுண்டிக்காக தமிழ்நாடு ஓட்டல் மற்றும் டான்டி உள்ளிட்ட கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தொடர் விடுமுறை மற்றும் காணும் பொங்கல் என்பதாலும் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் ஞாயிறன்று திரண்டனர். தமிழ்நாடு ஓட்டல் சார்பில் வெளிப்பகுதியில் சமைக்கப்பட்டு உணவுப் பொட்டலங்களாக பூங்காவினுள் கொண்டு செல்லப்பட்டு ஆங்காங்கே விற்பனை செய்யப்பட்டது. டான்டி சிற்றுண்டி கடைகள் வணிக சிலிண்டர்களை பயன்படுத்தி பூங்கா வளாகத்தினுள் மூங்கில் மரங்கள் நிறைந்த பகுதியில் சமையல் செய்ததை கண்டு பார்வையாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். எளிதில் தீப்பற்றக்கூடிய மூங்கில் மரங்கள் நிறைந்துள்ள பகுதியில் வனத்துறையின் விதிமுறைகளுக்கு முரணாகவும் எவ்வித தீ தடுப்பு உபகரணங்கள் இல்லாமலும் விதிகளை மீறி செயல்படும் இதுபோன்ற செயல்களால் பூங்காவிற்கு வரும் பொதுமக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியானதாக பார்வையாளர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் குழந்தைகள் விரும்பி செல்லும் பகுதிகளான வண்ணமீன், இரவு பறவைகள் மற்றும் பாம்புகள் உள்ள காட்சியகங்கள் அடைக்கப்பட்டிருந்ததால் இவற்றை காண வந்த தங்கள் குழந்தைகள் ஏமாற்றம் அடைந்ததாகவும் பார்வையாளர்கள் கூறினர்.
சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். எல்லாமே பார்த்தோம், எல்லாமே நல்லா இருந்துச்சு. விலங்குலாம் எல்லாமே சுற்றி பார்த்தோம், எல்லாமே நல்லா இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம். மயில் எல்லாமே பார்த்தோம். இப்போ இது மட்டும் வண்ண மீன்கள் மட்டும் மூடி வச்சுருக்காங்க.
இந்த பூங்கால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரஸ்ட் ஏரியா. ஆக்சுவலி இது ஃபாரஸ்ட் ஏரியான்றதுனால ஒரு ரிசர்வான இடம் இது. இந்த இந்த இடத்துல வந்து ஃபயர் ஐட்டம் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. இது வியாபார நோக்கத்தோட உள்ளே வந்து பஜ்ஜி போட்டா போடுறது, அப்புறம் வந்து தி- தின்பண்டங்கள் வந்து அதிக விலையில விற்கிறது, இதெல்லாம் வந்து மக்கள் வந்து ஒரு வத்- ஒரு வத்தி குச்சி கூட நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. மக்களை வந்து ஒரு கட்டுப்பாடு பண்ணுற ஃபாரஸ்ட் ஏரியாவில் இந்த மாதிரி வியாபார நோக்கத்தோட இ- இதை வந்து பண்ணுறாங்க. இதை அரசாங்கம் வந்து தடை செய்யணும்.
இந்த இடத்துல வந்து பஜ்ஜி போண்டா இதெல்லாம் ஃபயர்ஸ் வர்றதுக்கு ஸ்டவ்வுங்களை பற்ற வைக்கிறாங்க. பப்ளிக்கில் வர ஆளுங்களுக்கெல்லாம் பார்வையாளர்களுக்கெல்லாம் பாதிப்பை உண்டாக்குறது. இதை வந்து யார் செய்கிறாங்க அவங்கள கம்ப்ளீட்டாக கண்டுபிடிச்சி அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.